Happy Deepavali. என்னம்மா பேட்டிவளா, பட்டாசுலாம் வெடிச்சிட்டீங்களாமா? வாங்க பாட்டி, நீங்களும் சேர்த்து பட்டாசு அடிக்கலாம். வேணாம் அக்கா, நீங்க வெடிங்க. ஏய் பிள்ளைவளா, இங்க பாருங்க, அம்மா என்ன சமைச்சு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அடே கப்பா, திருப்பதி லட்டு, ஜொலிக்கிற ஜிலேபி, ரவுண்டு ரவுண்டா முறுக்கு, அடடடடடடடா, வகை வகையா பலகாரமா. இது மட்டும் இல்ல மக்கா, குண்டா நிறைய மட்டன் பிரியாணியையும் சமைச்சு வச்சிருக்கேன். ஐ, பிரியாணியா? ஹே! அது மட்டும் இல்ல பிள்ளைகளா, அம்மா தீபாவளிக்கு கேக்கும் செஞ்சிருக்கேன் பாருங்க. வாவ்!
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
லா லா லா.
எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
லா லா லா. ஆ லா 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 லா. ஆ லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.
யாய், இந்த போய் தொலை. பொண்டாட்டிய கும்பிடுங்க, அவ தெய்வமுங்க.
ம், நம்மள யாரோ எட்டி மிதிச்ச மாதிரி இருந்துச்சே. ம், ஒருவேளை கனவா இருக்குமோ? ம், கனவு என்னமோ வந்துச்சே.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
லா லா லா. அடடடடடடா, என்ன ஒரு அருமையான கனவு. ம், மணி மூணு தான் ஆகுதா? ம். ஆஹா, கனவுல எல்லா பலகாரமும் சுட்டு எம்புட்டு ஜாலியா இருந்தோம். ம்ஹும், கனவுல வந்ததையே நெசத்துல செஞ்சிருவான். சிங்கம் வேட்டைக்கு போயிருச்சே. என்ன கண்ணுகளா, ஆரம்பிக்கலாமா?
உங்களுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான தீபாவளி அமைய வேண்டும்னா காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சு முதல் வேலையா கிழக்கு திசையில சூரிய உதயத்தை பார்த்து நாள ஆரம்பிக்கணும். இந்த சூரிய உதயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நல்ல காரியங்களும் கைகூடும். ஏ அப்பனே சூரிய தேவனே, சூரிய தேவ ஐயா, நீங்க தாயா எல்லாரையும் காப்பாத்தணும்.
ஆ.
சூரிய தேவ ஐயா, நீங்க தாயா காப்பாத்தணும்.
எம்மா எம்மா, சூரியனை கும்பிட சொன்னா எதுக்குமா சூரியன் பட போஸ்டரை கும்பிட்டுட்டு இருக்கிய?
ஏண்டா முனியாண்டி, காலையிலேயே வெயில் என்ன போடு போடுது தெரியுமா? இந்த வெயிலில மட்டும் உங்க அம்மா போய் அந்த சூரியனை பார்த்தேன்னு வச்சுக்க, பிறகு கரு கருன்னு காக்கா மாதிரி ஆயிருவேண்டா.
அதுக்குன்னு போயும் போயும் சூரியன் படம் போஸ்டரையம்மா பார்த்து கும்பிடுவிய?
டாய் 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 முனியாண்டி, போன மாசம் தானடா என்ன நரசிம்மா படத்துக்கு கூட்டு போனா?
ம், ஆமா, அதுக்கு?
அந்த நரசிம்மா படத்துல என்ன சொன்னாவ?
நரசிம்மா படத்துல
கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், மண்ணிலும் இருப்பார், அகண்ட ஆகாயத்திலும் இருப்பார். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு சொன்னாவளா? அதே மாதிரி சூரியன் வானத்திலும் இருப்பார், சூரியன் பட போஸ்டரிலும் இருப்பார். Ready, start, camera, action. Aba, இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ற நூத்தி நாற்பது பேருக்கு அன்பான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பட்டாசு வெடிச்சு பாதுகாப்பா தீபாவளிய கொண்டாடுங்கப்பா. ஹாப்பி தீபாவளி. டேய் டேய் காட்டு பயலே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அடடே வாப்பா, சீகக்கா சாம்பு. டாய் டாய் டாய், சீகக்கா சாம்பு இல்லடா, சிங் ஹேங் who. ஓ ஜாரி பா, வாபா ஜிக்காக்கு. ஜிக்காக்கு இல்லடா, சிங் ஹேங் who. அட என்னவோ ஒண்ணு who. Happy Deepavali who, bye who. ம் ஆமா, நீ என்னடா கையில கிளவுஸ மாட்டிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கறா? ம் அதுவாபா. ம் இது என்னது? பேரிக்கா மண்டையா, பார்த்தா தெரியல, ஊசி வெடி. ரபா, இது ஊசி வெடியில, அதான் ஊசி கையில குத்த கூடாதுன்னு கிளவுஸ் மாட்டிருக்கம்பா. டேய், யாருடா நீங்க? எங்க இருந்துடா வர்றீங்க?
அடடடடடடா, சூப்பரா தீபாவளி கோலம் போட்டாச்சு. எக்கா பத்திரகாளி அக்கா, எக்கா பத்திரகாளி அக்கா. அடேங்கப்பா, சுதா ஆண்டி பயங்கரமா கோலம் போட்டிருக்காவல. ம் ஆமாட்டி, எவ்வளோ பெரிய கோலத்தை போட்டிருக்காவ, கஷ்டமா இருந்திருக்கும். ஏ, அடடே, பூமாரி ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சிருக்காளா? அடேங்கப்பா,
உங்க எல்லாருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடேங்கப்பா, பூமாரி கோலத்துக்கு நடுவே உட்கார்ந்து சூப்பரா போட்டோ எடுத்திருக்கா. நானும் இதே மாதிரி கோலத்துக்கு நடுவுல உட்கார்ந்து சூப்பரா போட்டோ போட்டு ஸ்டேட்டஸ்ல ஹாப்பி தீபாவளின்னு போட போறேன். மிஸ்டர் வள்ளி போட்டோகிராபர், வாங்க என்ன போட்டோ எடுங்க. சரி சரி வா, அம்மா ரூம்ல போய் கேமராவை எடுத்துட்டு வருவோம்.
யப்பா யப்பப்பா. லே தம்பி, இம்புட்டு பட்டாசையும் எங்கடா வெடிக்கிறது? என்ன, இங்கேயே வெடிப்போம். லே தம்பி, முதல்ல இந்த அணுகுண்டை வெடிப்போண்டா. ம், இந்த அணுகுண்டை எங்க வச்சு வெடிக்கிறது? அட லே தம்பி, அணுகுண்ட கோலத்துக்கு நடுவுல வச்சு வெடிப்போண்டா. சூப்பர் ஐடியா அண்ணா. இந்த அணுகுண்ட கோலத்துக்கு மத்தியில வச்சு வெடிப்போம். லே தம்பி வாடா, அண்ணன் கைய பிடிச்சுக்க. ம், சரி அண்ணா. One, two. லே தம்பி, பத்திக்கிச்சுடா, ஓடிரு. ஓடுங்க அண்ணா, ஓடுங்க.
எட்டி வள்ளி, என்ன சூப்பரா போட்டோ எடுக்கணும் என்ன? அதெல்லாம் நீ கவலையே படாத, சும்மா டாப்பு டக்கரா போட்டோ எடுத்துடலாம். எட்டி வள்ளி, கோலத்துக்கு மத்தியில இருந்து எடு, அப்பதான் போட்டோ சூப்பரா இருக்கும்.
என்ன அண்ணா, டுக்கி அக்கா.
கமாண்டி வள்ளி, கப்பு சிப்புன்னு போட்டோ எடு.
சுக்கி அக்கா.
அடச்சை, இவனுங்களா? என்னங்கடா?
சுக்கி அக்கா, வெடிக்கா.
அடே கிளிப்பு கடுகளா, அதான் உங்க அம்மா பாக்ஸ் நிறைய வெடிகுண்டு வாங்கி வச்சிருக்காவல, அதை வெடிக்காம என்கிட்ட எதுக்குடா வெடி கேக்கிய?
சுக்கி அக்கா, அது இல்லக்கா, வெடி. ம், ஆமா டுக்கி அக்கா, வெடி.
டாய் டாய், வெடி வெடின்னு சொன்னியே அடி விழுந்துரும் பாத்துக்கங்க. இந்த வெடிகுண்டு முருகேசுகிட்டயே வெடின்னு சொல்றாடுவேன்.
ஐயோ சுக்கி அக்கா, அணுகுண்டுக்கா.
அணுகுண்டா? என்னடா அணுகுண்டு? நான் சீறி பாயிர வெடிகுண்டு, சீறி பாயிர வெடிகுண்டு, சீறி பாயிர வெடிகுண்டு. அட குட்டி சாத்தாடுகளா, எங்க திரும்ப பாப்போம். நல்லா போட்டோ எடுத்தப்போ. ஹாப்பி தீபாவளி. ஹே,
என்னம்மா பேத்திவளா, பட்டாசுலாம் வெடிச்சிட்டீங்களாமா?
வாங்க பாட்டி, நீங்களும் வாங்க, ஒன்னா சேர்ந்து பட்டாசு வெடிப்போம். வாங்க பாட்டி, வாங்க வாங்க வாங்க.
அட வேண்டாம், இந்த வயசான காலத்துல எதுக்கு இந்த கிழவி வெடியெல்லாம் வெடிச்சுக்கிட்டு? பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி பாட்டி பாட்டி.
பேத்தியலா, வயசான காலத்துல எதுக்கு வெடி? என்ன விட்டுருங்க.
ஏம்மா பேத்திவெல்லாம் ஆசைப்படுறாவல்லம்மா, ஒரு புஸ்வானம் தானே, சும்மா வெடிங்க.
ம் ஆமா பாட்டியம்மா, ஒரு புஸ்வானம் தானே, சும்மா கூச்சப்படாம வெடிங்க.
சரி பிள்ளைகளா, நீங்க எல்லாரும் ஆசைப்படுறனால நான் பட்டாசு வெடிக்க.
பார்த்து பாட்டி, பார்த்து பத்த வைங்க.
ம், இப்படிதானே? ஏ ஆண்டவா, மத்தாப்பு கொளுத்தவே இல்ல, அதுக்குள்ள ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்கு. நம்ம வீட்டுக்குள்ள எதுக்கு ஆம்புலன்ஸ் வருது?
பாட்டி, அது ஆம்புலன்ஸ் இல்ல, ஃபயர் சர்வீஸ் வண்டி.
ஃபயர் சர்வீஸ் வண்டியா? நான் என்ன நெருப்பே பத்த வைக்கல, அதுக்குள்ள இவனுங்க எதுக்கு ஓடி வாரானுவ?
Come on come on, quick quick, சீக்கிரம் இறங்கி வாங்க, இறங்கி வாங்க. தள்ளி போங்கம்மா, தள்ளி போங்க, நெருப்ப நாங்க அணைக்கிறோம்.
என் பியாதியில போவா, பட்டாசு இன்னும் கொளுத்தவே இல்ல, அதுக்குள்ள நெருப்பு அணைக்க போறேன்னு ஓடி வாரா.
ஏமா, உங்க வீட்டுல ஏதோ தீ பிடிச்சு எரியுதுன்னு எங்களுக்கு கால் வந்திருக்குது.
ஏண்டா முட்டைக்கண்ணா, நாங்க எல்லாருமே குடும்பத்தோட இங்க இருக்கிறோம். பிறகு யாருடா பட்டாசு வெடிச்சு தீ பிடிக்க வச்சது?
அச்சச்சோ, சுபின் கண்ணா, ஆத்தாடி ஆத்தா, அந்த கிளிமுக்கடுங்க ஏதோ பட்டாசு வெடிக்க தெரியாம வெடிச்சு தீ பிடிச்சிருச்சா? சுபின் கண்ணா, கவின் கண்ணா,
மம்மி.
சுபின் கண்ணா, கவின் கண்ணா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைல?
ம், ஒண்ணும் ஆகல மம்மி, நாங்க நல்லா தான் இருக்கோம். ரெண்டு பிள்ளைகளும் இங்க தான் இருக்கானுவ. எப்பயாதில போவான், எம வீட்லயே நெருப்பு வந்ததுக்கு எதுக்குடா மணி அடிச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கா?
ஏமா, உங்க வீட்டு கிச்சன்ல இருந்து தான் நெருப்பு வந்திருக்குன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்குது.
கிச்சனுக்குள்ள இருந்து வந்துச்சா? கிச்சனுக்குள்ள எந்த கூமுட்டடா பட்டாசு வெடிப்பா?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
பட்டாசு கேக்கு செய்யறேன்னு பட்டாசு பாலு மாதிரி மாத்திட்டாவளே. கருவாடு பிரியாணி சமைக்க போய் நான் கருவாடானதுதான் மிச்சம். எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஏமா, அது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இல்லம்மா, தீபாவளி வாழ்த்துக்கள். அட என்னவோ ஒண்ணு வாழ்த்துக்கள். எனக்கு முதல்ல ஆம்புலன்ஸுக்கு பாட் போடுங்கடா.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.